கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இன்றைய தினத்திலும் கூட பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை ஆண்டவருடைய கிருபையினாலே தியானிக்க இருக்கிறோம். பிலிப்பியர் நான்கு ஆறு, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை சோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை சோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நமக்கு ஒரு தைரியத்தை தரக்கூடியது இந்த வசனம். எந்த பயமா இருந்தாலும் சரி, நீங்க பயப்படவே வேண்டாம். எதுனாலும் சரிதான், ஆண்டோட சமூகத்துல சொல்லிடுங்க, ஆண்டோட கையில கொடுத்துருங்க, பொறுப்புகளை ஆண்டோட கொடுத்துருங்க, அவர் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவாரு அப்படின்னு நம்ம தேற்றக்கூடியதான ஒரு வார்த்தை. அது எனக்கு அதிகமாக வேதத்தில் உள்ள அநேக வா வார்த்தைகள்ல மிகவும் பிடித்தமான வார்த்தைகள்ல இது ஒன்று. எந்த பிரச்சனையும் வந்தால், சில சமயங்களில் பிரச்சனைகள் வந்துச்சுன்னு சொன்னா அது நம்ம மேல ஒரு நதி போல அல்லது ஒரு அலையை போல மீண்டும் மீண்டுமாக வந்து கொண்டிருக்கும்போது என்ன செய்யணுமே தெரியாது. பேசாம ஆண்டோட சமூகத்துல உட்கார்ந்து நம்ம முழங்கால் படிட்டு, ஆண்டவரே எனக்கு இந்த இப்படி பிரச்சனை இருக்கு, நீ சொல்லியிருக்கிறே, நீங்க ஒன்றும் கவலைப்படாதுன்னு சொல்லிட்டீங்க, அதனால நான் கவலைப்படவே மாட்டேன் ஆண்டவரே, நீர் இந்த இந்த காரியங்கள் எல்லாம் சரி பண்ணிடணும், உம்மால மட்டும்தான் சரி பண்ண முடியும்னு சொல்லி அவர்கிட்ட நாம நம்ம முற்றிலுமாக சரண்டர் பண்ணிட்டோம்னு சொன்னா அவர் நமக்காக எல்லா காரியங்களும் செய்து முடிப்பார். பாருங்க, அநேக நேரங்கள்ல புதுசா ஆஹ் அப்பா அம்மாவோட இருந்திருப்பாங்க, ஸ்கூலுக்கு தனியா போக வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாம ஹாஸ்டல்ல போய் தங்க வேண்டியிருக்கும். எனக்கு அப்படி நேரங்கள் நிறைய வந்திருக்கு. ஹாஸ்டல்ல தங்குன்னு சொன்னா ஒரே திகைப்பா இருக்கும். எல்லாம் புதுமுகம், பிள்ளைங்கெல்லாம் புதுமுகம், ஆசிரியர்கள் புதுமுகம், தங்குற இடம் புதுமுகம், சாப்பாடு வித்தியாசமா இருக்கும். ஆக ரொம்ப கஷ்டமான நிலைமையாக நிச்சயம் இருக்கும். அப்போ சில ஆசிரியர்கள் நல்லா பேசுவாங்க, சில ஆசிரியர்கள் ஒரு மாதிரி மொ-, முரட்டுத்தனமா பேசுவாங்க. இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு வா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் அந்த சூழ்நிலையில சமாளிக்கிறதே ரொம்ப பெரிய க-, கஷ்டமான காரியமாக இருக்கும். அடிக்கடி வீட்டு நினைவு வந்துட்டு இருக்கும், அம்மா அப்பா நினைவு வந்துட்டு இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அப்போ என்னை அதிகமாக ஆற்றி தேற்றின ஒரு வசனம் உண்டு உண்டுன்னா அது இதுதான். உங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை தேவனுக்கு என்ன செய்யுங்க, சோஸ்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக என்ன செய்யும், காத்துக்கொள்ளும். எல்லாம் அவர்கிட்ட கொடுத்தாச்சுன்னு சொன்னா சரி, அப்பாடா கொடுத்தாச்சு, நிம்மதியா நம்ம இருக்கலாம், இனி அவர் பார்த்துக் கொள்வாருங்கிற ஒரு சமாதானம் நம்முடைய இருதயத்தை ஆட்கொள்ளும். இந்த ஏழாவது வசனத்தை இந்த பிலிப்பியர் நாலு ஏழுல போட்டுருக்கு பாருங்க. ஆகையினால இந்த வசனத்தை எப்போதும் கொண்டு மனதில் வச்சிருக்கீங்க. எப்ப சாத்தானுடைய ஒரு பெரிய காரியம் நம்முடைய இருதயத்தை எப்போதும் கவலையில ஆழ்த்தி வைக்கிறது. ஒரு பயத்தை கொண்டு வந்து ஒரு கவலை, அந்த கவலை வந்துச்சுன்னா நம்ம மாதிரி எதுவுமே செய்ய முடியாது. அது மாதிரி பாருங்க, ஏசாயா ஐம்பத்தொன்னு மூணுல போட்டுக்கு பாருங்க, கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார், அதன் வனாந்திரத்தை ஏதேனை சோலை போலவும் ஆக்குவார். இந்த வன் அது அப்படி என்ன சொல்லியிருக்குன்னா, கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார், அதன் வனாந்தரத்தை ஏதேனை போலவும் என்ன செய்வார் ஆக்குவார். ஏதேன் தோட்டம் எவ்வளவு செழிப்பா இருந்துச்சு. இப்போ வனாந்தரத்தை ஏதேன் தோட்டத்துல ஆக்கணும்னா ஆண்டவரால முடியாத காரியம் ஒண்ணு இருக்கு, அவர் செய்வார். நான் என்னது இந்த ட்ரைனிங் படிக்கும்போது பழையப்பட்டன்ற ஸ்கூல்ல தான் படித்தேன். சரியான காட்டு போய் இப்போ அப்படி இல்லை, முந்தி தனியா இருக்கும், சுற்றி காடு தான் இருக்கும். அந்த திருநெல்வேலி டவுன்ல இருந்து அந்த நாங்கள் படிக்கிற ஸ்கூலுக்கு போனால் இடையில அவ்வளவும் காடு தான். ஒரு யார் யாரையுமே பார்க்க முடியாது. ரோட்ல ப பஸ்ஸுகள் போயிட்டு இருக்கும், அப்படிதான் இருக்கும். அந்த சமயத்துல முதல் நாள் போகும்போதெல்லாம் எல்லாரும் எல்லா பிள்ளைகளும் உட்காந்து அழுதுட்டு தான் இருந்தோம். நாங்கள் என்ன செய்ய போகிறோம், அந்த காட்டுக்குள்ள பக்கத்துல ஒரு கடை கடை கிடையாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது அன்னைக்கு நைட்டு ஒரு கூட்டம் நடத்துனாங்க. நடத்திட்டு எல்லாரையும் தனித்தனியாக ஒரு பாட்டு படிக்க சொன்னாங்க. எல்லாரும் உங்களுக்கு அது ரெண்டு பிள்ளைங்களும் இருந்தாங்க, உங்களுக்கு இஷ்டமான பாட்டு படிக்கலாம்னு சொல்லி நான் ஒரு பாட்டு படித்தேன் பாருங்க. சாரண்ண அவர்களுடைய பாட்டு, இந்த வனாந்தர யாத்திரையில் இன்பராம் இயேசு என்னோடு இருப்பார், போகையிலும் என் வருகையிலும் புகலிடமானதை சொத்திருப்பேன்னு சொல்லி அந்த பாட்டை நான் செய்வேன் படித்தேன். எனக்கு படிக்க படிக்க ஒரு பக்கம் ஆனந்தமா இருந்துச்சு. அந்த அது மட்டும் இல்லாம அதை சொல்லிட்டு இந்த வசனத்தெல்லாம் சொல்லும்போது நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்காரு. இந்த வசனம் எனக்கு மனசுக்குள்ளே இருந்தது. அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த அந்த சூழ்நிலையில சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ரொம்ப குளிரா இருக்கும். குளிர்காலங்கள்ல ரொம்ப பாம்புகள்லாம் அந்த இடங்கள்ல நடமாடும். அப்படி இருக்கிற இடத்துலையும் கூட என்னுடைய அந்த பள்ளி படிப்பை முடிக்கிறதுக்கு, அந்த ஆசிரியர் பயிற்சியை முடிக்கிறதுக்கு ஆண்டவர் எனக்கு உதவி செய்கிறார். அதனால இந்த வசனங்கள் எப்போதும் நம்மளை அதிகமாக ஆற்றுதலாகவும் தேற்றுதலாகவும் இருக்குது. அது நம்ம எப்போதும் உணர்ந்து நம்ம செயல்பட அந்த வசனம் நம்முடைய மனதில் இருந்தனா எந்த விதத்திலும் கவலை நம்ம ஆட்கொள்ளவே செய்யாது. கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷத்துல நம்ம அந்த கவலை மாறிடும். ஆண்டவருக்கான காரியங்களை சரியா செய்வார்னு சொல்லி. ஆகையினால நீங்க ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்தவர்களாக நம் வாழ்வோமாக. ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். ஆமென்.